இருந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம், அவர்களோ உணவருந்தி கொண்டிருக்கிறார்கள் என்று கூறுவார்கள். உடனே அவர்களிடம், நீங்கள் உலகில் நோன்பு நோற்காது உண்டு கழித்து கொண்டிருந்தீர்கள், இவர்களோ அந்த நேரம் அல்லாவின் அன்பை நாடி நோன்பு நோற்று கொண்டிருந்தார்கள். எனவே அல்லாவின் அன்பைத்தான் இப்போது அவர்கள் கூலியாக பெற்றுக்கொள்கிறார்கள், நீங்களோ உங்களுடைய கூலியை பெற்றுக்கொள்கிறீர்கள் என்று கூறப்படும். நான்காவதாக, நோன்பாளியின் தூக்கம் வணக்கமாகவும் அவரது மௌனம் தஸ்பீகாகவும் அவரது துவா அங்கீகரிக்கப்பட்டதாகவும் இருக்கும் என மனிதர்களில் புனிதரான மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயம்பியுள்ளார்கள். ஐந்தாவதாக, நோன்பு இருஞ்சிறைக்கு மனிதர்களை செல்ல விடாது தடுக்கக்கூடிய கேடயமாக இருக்கும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆறாவதாக, மூன்று நபர்களின் மீது ஹலாலான உணவில் அதிக